நம்ம இங்கே போனால் திருமலை கோயில் இருக்கும் குற்றாலத்துக்கு இந்த பக்கத்தில்.
ம் திரு மலை மலை இருக்குல்ல.
ஆமாம், அது ஒரு லேடி மகான் உருவாக்குனது.
முருகன்
ம்.
லேடிஸ்.
எது திருமலை கோயிலா?
கோயில் தான். திரு
திருமலை கோயில் மலையில் இருக்குல்ல
கீழே
முருகன்
முருகன் கோயில்.
மலை முருகன் முருகன் ஆ அதான் அவங்க.
இருக்கார்ல. ஆ ஆ.
ஆமாம், அது ஒரு லேடி தான்.
ம்
அவங்க தான். அவங்க கூட அவங்க ஃபோட்டோவெல்லாம் இங்கே இங்கே கூட இருக்கும். எங்கே சங்கரன் கோயிலில் கோமதி அம்மன் கோயிலில் கூட பெருசாக வச்சுருப்பாங்க, சிவகாயி அம்மன் சொல்லி.
சிவகாமி அம்மையார்.
இப்படி சில கோயில்கள்லாம் அவங்க தான். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் தென்காசி, அது ஒரு மகான் உருவாக்குனது தான். குற்றாலத்தில் இருக்கிறது கூட ஒரு மகான் உருவாக்குனது தான்.
ம்.
சரியா? அப்புறம் அந்த பக்கம் போயிட்டோம்னா பாபநாசம், அதெல்லாம் ஆல்ரெடி இவங்க நடமாடின இடம், அதாவது நடமாடுகிற இடம்.
நடமான அது சித்தர்கள் நடமான இடம் தானே.
அதனால் அவங்க அங்கங்கே ஒரு இதை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. சரியா? நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க?
ம்.
இந்த இருக்கிற சிலுத்தூர் கூட திருவண்ணாமலையில் எத்தனை பேர் அடங்கியிருக்காங்க?
ஆ திருவண்ணாமலை சொல்லுங்க.
ம்
கரெக்ட்.
திருவண்ணாமலையை சுற்றி சுற்றி திருவண்ணாமலைக்கு இந்த பக்கம் ஒரு நாலு பேர், அந்த பக்கம் ஒரு நாலு பேர், இந்த பக்கம்
அதெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லையா? அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அந்த சுற்றி இப்போ இப்போ ஆனால் இப்போ இது போட்டாங்க.
இப்போ கொஞ்சம் ரோடு போட்டு விட்டுருக்காங்க,
இல்லை சுற்றி இப்போ இது போட்டாங்க, என்னது நடபாதை இது அது என்ன பேர், அது கட்டிட்டாங்க இப்போ சுற்றி.
ரோடு போட்டிருக்காங்க. அந்த அங்கே திருவண்ணாமலையில் வந்து ஒரு சிறப்பான இடம் என்ன கேட்டால், நீங்கள் எல்லாரும் திருவண்ணாமலை கோவிந்தனை நினச்சிட்டு இருக்கீங்க.
அதுலெல்லாம் அந்த கோயில்களெல்லாம் திறக்கலாம்ல. ம்
ம்
அந்த இடத்துக்கு மகிமை கொடுக்குற இடம்னா அதுக்கு நேரம் மேற்கு நரிப்பாறைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
நீங்கள் இப்போ திருவண்ணாமலை நேராக இப்படி போய் இப்படி திரும்பினா கோயில்
ஆமாம்.
ம் ம்
மலைக்கு போகிறோம்.
ம்
ம்
இதில் நேராக வந்துடணும். இப்படி இப்படி வந்து இப்படி தெக்காம திரும்பினீங்கன்னா நரிப்பாறைன்னு இருக்குது, அதுக்குள்ளே போகணும்.
ம் ம் ம்.
குளத்துக்குள்ளேயே போமா? இல்லை அந்த பக்கம்
மேற்க சொல்கிறார், மேற்க
மேற்க
ஆ
போய் இங்கிட்டு திருப்புது.
குளம் நீங்கள் இந்த பக்கம்
கிழக்கு. ஆமாம்.
கிழக்கையில் இருக்கு குளம் மேற்க.
மேற்க போய் திரும்பினீங்கன்னா அந்த இடத்துல ஒரு செங்கச்சூள் இருக்கும்.
ஆ
செங்கச்சூளிலிருந்து நேர் தெக்காம போகணும், நரிப்பாறைன்னு சொல்லி.
ம்
அங்கே போனீங்கன்னா ஆறு மகான் அடங்கின இடம்.
ம்
ஓஹோ.
இன்னைக்கு மூணு பேரை நம்ம கண்ணில் பார்க்கலாம்.
ம்
ம்
யார் போனாலும் பார்க்கலாம்.
ம்.
நரிப்பாறைக்குள்ள மிகப்பெரிய ஒரு குகை இருக்குது.
மலை ஏற வேண்டாம், ஏறதுக்கு முன்னாடி.
சின்ன மலை தான், அவ்வளோ ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது.
ம்.
சும்மா ஒரு ஐம்பது அடிக்குள்ளே தான் இருக்கும். ஐம்பது அடினாலும் நம்ம போகிற பாதை
இல்லை இல்லை, அந்த கோயிலுக்குள்ள படி மேலே ஏற வேண்டாம், அதுல ஏறுறது லெஃப்டில்.
அது தளமாக தான் போகும். இப்படியே போ உள்ளே போனோம்னா பெரிய வட்ட பாறை இருக்கும், அது குகை.
ம்
போ நிமிந்து போக முடியாது, குனிஞ்சு போகலாம்.
ம்
போனால் உள்ளே ஒரு பத்து பேர் உட்கார்ற அளவுக்கு இடம் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு குகை இருக்குது.
ம்
அந்த குகைக்குள்ளே ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே தான் இந்த மூணு பேர் எப்பவுமே இருப்பாங்க. ரெண்டு பேர் கீரியாக இருப்பாங்க, ஒருத்தர் மாத்திரம் சர்ப்பமாக இருப்பாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க.
ம் ம்.
போய் நீ கண்ணை மூடி உட்காந்து ஐயா உன்னை பார்க்கணும் பேசணும்னு உருகுனால் மூணு பேருமே வெளியே வருவாங்க.
ஓ.
வெளியே வந்து உங்களை பார்த்து சத்தத்தை கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் நின்றுட்டு உள்ளே போயிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்க போயிருந்தோம்னா சௌகரியமாக வந்து நம்மளை ஒரு சுற்றி சுற்றிட்டு, இப்போ இந்த பரதேசி போனோன்னா அதுதான் நடக்கும்.
ம்
வந்து நீ ஒரு சுற்றி சுற்றி என் மடியில் கொஞ்சம் நேரம் அப்படி ஏறி இறங்கி அப்படியா கேட்குறதுக்கு பதில் சொல்லுவாங்க. நாங்கள் என்ன என்ன கேட்டோம்னா பதில் சொல்லுவாங்க. இன்றைக்கும் இருக்குது.
ம்.
ஆனால் அங்கே அங்கே ஒரு குரூப் இருக்குது.
ம்.
அமாவாசைக்கு மத் அமாவாசைக்கு மாத்திரம் அந்த ஒரு அவங்க ஒரு குரூப் இருக்காங்க.
அது தெரிஞ்சவங்க மட்டும் தான் போவாங்க.
ஆனால் அன்னைக்கு வந்தவங்களுக்கு அங்கே அன்னதானம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ.
காரணம் என்னன்னா, நம்ம ஆசை. இப்போ நீர் தான் இருக்கீரு, இந்த மாதம் இந்த வந்துட்டீரு, அடுத்த மாதம் இந்த வருஷத்துக்குள்ளே நான் எம்எல்ஏ ஆயிரணும்னு நம்ம நினைப்பு இருக்கு இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். அப்படிதான் இல்லை.
வந்து இல்லை இல்லையா?
ம். ம்.
புரியுதா?
ம்.
ஆசை இருக்கு இல்லையா?
ம்.
எனக்கு அந்த அது வந்துடணும், இது வந்துடணும், அந்த சொத்து வந்துடணும், இந்த சொத்து வந்துடணும், ரூபா வந்துடணும், எவன் நிலத்தினாலும் விற்று நம்ம முல்லையில் போட்டுக்கிறணும்.
இது வந்துடணும்னு ரூபா வரணும், ரூபா வந்துடணும். ம்.
இந்த ஆசை இருக்கு இல்லையா?
ம்.
இது இங்கே நடக்காது. யார்கிட்ட இது சொன்ன இல்லையா, சித்தர்கள்ட்ட இது நடக்காது.
சித்திரர்கள். ம்.
இவன் ஆசையை வந்து உடனே அவன் பூர்த்தி பண்ண மாட்டான். ஏ படா அப்படின்ட்டு போயிடுவான்.
ஆமாம்.
உனக்கானது என்ன தேவை, உனக்கு என்ன தேவையோ அதை கேளு, அது உனக்கு வந்து சேரும்.
சித்தர்களை பொறுத்து. ம்.
இது உனக்கு தேவைன்னா உன்னை தேடி வந்துடும். அதுக்கு நீ வந்து உண்மையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால மக்கள் தேடி போக மாட்டாங்க. இப்போ திருச்செந்தூர் போறீங்க, மூவேந்தர் மூவர் சமாதி ஒன்று இருக்குது.
ம். ம்.
திருச்செந்தூர் கோயிலை உருவாக்குனாங்க அந்த
ம்.
மூணு
மூவேந்தர் சமாதி அவங்க தான் உருவாக்குனாங்க திருச்செந்தூர் கோயிலை.
ம்.
அதுலேருந்து தெற்க சச்சிதானந்தர் சர்க்குரு, அடுத்து அந்த ஐயான்னு ஒரு மடம் இருக்குது.
ம்.
ஐயா மட்டும் தான் இருக்குது.
ஐயா மடம்.
ஆமாம்,
ஐயா மடத்துக்கு நேர இப்படி மேற்கு பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருப்பாங்க.
அதான் அதான். ம்.
முன்னாடி தான் மூணு மூணு வந்து.
அது மூவேந்தர் சாமி.
அதைத்தான் அதைத்தான் முழுவதும்.
சரி, இன்னொன்று.
ஐயா மடத்துக்கு இது ஐயா மடம் இல்லையா?
ஆமாம். ஆ.
ஐயா மடத்துக்கு இது ஐயா மடம்னா இந்த பாதையில் போகணும்.
ம் ம்.
இப்படி அங்கேருந்து வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஐயா மடம்.
ம் ம்.
இப்படி நேராக ஐயா மடத்துலேருந்து இந்த பக்கம் இது ஐயா மடம் இருக்குன்னா இப்படி வரணும்.
சரி. ஆ.
இப்படி நேரம் தெக்காமல் வந்தீங்கன்னா இங்கே ஒரு மூணு சமா ஜீவ சமாதி இருக்கும்.
ம்
ம். ம்.
மூவேந்தருக்கு அடுத்து அந்த இடத்துல நிலையானவங்க இந்த மூணு பேர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஐயா ஐயா வந்து இவங்களா கொண்டாந்து வச்சது.
ஆ.
ஐயா அங்கே
வச்சதுதானே ஐயா.
இல்லை இல்லை இல்லை.
அடங்குனது கிடையாது. இவங்கெல்லாம் அங்கே அடங்குனவங்க.
இப்போ ஐயா கோயிலில் இருக்கிறது கோயில் வந்து அது அடங்கின இடம் தானே?
அங்கே
ஆ, அங்கே
ம்.
அங்கே அடங்குனது
அடங்கின அதை கொண்டு தான் இங்கே கொண்டு வந்து வச்சாங்க.
அதான் பிடிமண் வச்சு
இங்கே கொண்டாந்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த நம்ம நான் வச்சிருக்கோம் இல்லையா,
அதே மாதிரி
ஆ, அது மாதிரி. ஆ.
எங்கள் சாமி அடங்குனது கணக்கம்பட்டி
அடங்கி.
ம்
எங்கே நாங்கள் வச்சுருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூறு இடத்துக்கு மேலே வந்துருச்சு
ம் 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 ம்.
ம்.
எங்கள் சாமியை கொண்டாந்து வைக்கிறது. இப்போ நம்ம வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா திருத்தாங்கல்ல
ஆனால் சிலை இருக்கிறது அங்கேயும் இங்கேயும் மட்டும்தானே சாமி, வேற எங்கேயும் சிலை இல்லையே.
இப்போ நிறைய இடத்துல வச்சுட்டாங்க.
சிலை வச்சுட்டாங்களா?
இந்த மாதிரி வைக்கல, சின்ன சின்ன சிலையா சின்ன சின்ன சிலையா திருத்தாங்கல்ல ஒரு
ஆ, அப்படியா? எனக்கு என்ன திருத்தணி அங்கேயும் இங்கேயும் தான் பெ பெரிய சிலையாக இருக்கிற மாதிரி இருக்கு. மற்ற இடத்துல எங்கேயும் சிலை பார்க்க.
அதை மாத்திரம் தான் பார்த்துருக்கீங்க.